ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ப்ரானோட கறி. அதுக்கு வந்து பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, தேங்காய், பல்லு பல்லாக வெட்டினது, இறால், நம்மளோட குடம்புளி, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, வெந்தய பொடி, அவ்வளோதான். அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து கருவேப்பிலையை நல்லா கழுவுன கருவேப்பிலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுடலாம். ஏன்னா அதோட ஃப்ளேவர் நல்லா அதில் இறங்கிக்கும். அடுத்தது இஞ்சி, நான் எடுத்துக்கிறதுக்கு எடுத்துருக்கிறது ஒரு கப்பு இறால். இஞ்சி சேர்த்துடலாம். பூண்டு கொஞ்சம், தேங்காய் பல்லு பல்லாக வெட்டினது, ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி வெங்காயம், ஒரு ஒன்றரை கைப்பிடியே போடலாம். போட்டுட்டு நம்ம நம்மளோட தேவைக்கேற்ப மிளகாய் பொடி ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துறேன் நான். இது வந்து பிரியன் மிளகுன்னு சொல்கிற காஷ்மீர் சில்லி, இது கழுவி காய வச்சு பொடி பண்ணது. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வறுத்து பொடி பண்ண வெந்தய பவுட்ரு. வேணும்னா ஒரு ரெண்டு பிஞ்சு மல்லிப்பொடி கூட சேர்த்தலாம். அது இருந்து வெளியில் வச்சு சூடு பண்ணாலும் அது கெட்டு போயிருமோ அப்படின்ட்டு நான் அதை சேர்த்தலை. அப்புறம் வந்து கல்லுப்பு எல்லாத்தையும் சேர்த்திட்டு இந்த மீன் வந்து எறா மீன் வந்து முங்கி கிடக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம குடம்புளி முந்தியே போட்டு வச்சுருக்கிறோம். கழுவும் போதே நல்லா அஞ்சாறு தடவை நல்லா நம்மளுக்கு திருப்தி ஆகிற வரலும் கழுவிட்டு நல்லா கழுவிட்டு அதில் வந்து இந்த குடம்புளியை போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டோம்னா இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு அரியிற சமயம் வரலும் நம்ம அதை போட்டு வச்சுட்டோம்னா அந்த கவுச்சி மணம் ஒன்றும் இல்லாமல் நல்ல வாசனையாக இருக்கும். கவுச்சியே இருக்காது, நல்ல நல்ல வாசனையாக இருக்கும். அப்படி இது எல்லாத்தையும் இதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணி இது பண்ணால் போதும். கொஞ்சம் கூட தண்ணியை சேர்த்துறேன். இப்போயே உப்பு புளி எல்லாமே பார்க்கலாம். இந்த தண்ணியவே தொட்டு வாயில் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா உப்பு ஜாஸ்தியாக இருக்குதா காரமாக இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சிடும். இனி இதை வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி வேக வச்சுட்டா போதும். நீ அடுப்பை ஆன் பண்ணிடலாம். இது வேகட்டும். ஒரு மூணு நிமிஷம் கழிச்சு இதை திறந்து பார்க்கலாம். இது நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இது வந்து வ வற்றணும். அந்த சில்லி பவுடரோட இது கன்சிஸ்டன்சி எல்லாம் கூட கொஞ்சம் கூட பற்றணும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு நல்லா அதில் இறங்கும். அதுதான் அதோட கன்சிஸ்டன்சி. இது கொஞ்சம் நேரம் கூட வேகட்டும். தீ கம்மி பண்ணி வச்சுட்டு வேக வைக்கலாம். இப்போ இருந்து வேகும், அப்படியே அதுலேயே இருந்து வேகும். இப்போ ஏறக்குறைய ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. ஒரு ஏழு எட்டு நிமிஷமே ஆயிருக்கும். இதை வந்து தீ கம்மியாக இருக்குது. இதை வந்து திறந்து பார்த்துடலாம்.
இந்த அளவு கிரேவி போதும். உங்களுக்கு இது புரியுமா இருக்கும். ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் திக்காவே திக்கா அது வட்டினா போதும். அப்புறம் வந்து இதுக்கு வந்து இது வந்து இப்போ எல்லாமே நம்ம பச்சையாக சேர்த்துனதுனால அந்த ரா ஸ்மெல்லு இருக்கும். ரா ஸ்மெல்லாக ரா ஃப்ளேவரான்னு தெரியல, அந்த பச்சை வாசனை இருக்கும். அது அதை வந்து சரி பண்ணுறதுக்கு என்னென்னா தேங்காய் எண்ணெய், கடுகு வறுக்க ஒன்றும் வேண்டாம், தாளிக்க ஒன்றும் வேண்டாம். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றலாம். தாராளமாக ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இந்த இறாலை வந்து எப்படி செஞ்சு சாப்பிட்டாலும் அத்தி பயங்கர ருச்சி. அதை எப்படி செஞ்சு சாப்பிட்டாலும் அது பயங்கரமான டேஸ்ட்டு. அதனால எண்ணெய் நிறையா வேணும், அது நிறையா வேணும், இது நிறையா வேணும்லாம் அவசியமே இல்லை. நான் சும்மா தேங்காய் ஆட்டி வந்தப்போ இந்த எண்ணெய் எண்ணெயை எப்படியாவது டேஸ்ட் பண்ணணும்ல, அதுக்காக நான் அதை ஊற்றிட்டுருக்கேன். இருந்தாலும் இது தேவையான அளவு இவ்வளோ போதும். இது வந்து இது வந்து நடுவில் வந்து இந்த இறாலோட முதுகில் வந்து ஒரு ஒரு குடல் இருக்கும். அதோட குடல், அந்த குடலை வந்து க்ளீன் பண்ணணும். அது வந்து முக்கியம். இறாலை ரவுண்டாக இருக்கிறத வந்து நடுவில் கத்திக்கு வந்து வெட்டி ஒன்று ஜஸ்ட்டு ஒன்று கிழிக்கணும். கிழிச்சு ரெண்டாக பிளர்ந்துட்டு அதை வந்து எடுத்து தூக்கி போட்டுடணும். நம்மளுடைய சுவையான இறால் குழம்பு ரெடி ஆயிருச்சு. தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு ஜஸ்ட்டு ஒன்று மூடி வைக்கணும் ரெண்டு நிமிஷம். அதுக்கப்புறமேல ஆற வச்சா போதும். உப்பு புளி காரம் எல்லாம் நல்லா கரெக்டாக இருக்குது. நல்லா அசத்தலாக இருக்குது. இது நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஒரு கமெண்ட்டுமே வரமாட்டேங்குது நண்பர்களே. இது வியூஸு ஐம்பது பேர் பார்த்தா கூட ரெண்டோ மூணோ நாலோ கமெண்ட் மட்டும்தான் வருது. எல்லாரும் பார்த்து கமெண்ட்டில் ஒன்று இது பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் அடுத்தது அடுத்தது போடுறதுக்கு ஆவலாக இருக்கும். இது எப்படி இருக்குதுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.